ஓசூர் பகுதியில் பூசணிக்காய் அமோக விளைச்சல் வாங்க வியாபாரிகள் இல்லாததால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை அடைந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் முத்தளி பஞ்சாயத்திற்குட்பட்ட பூதிநத்தம் கிராமத்தில் சுமார் ஒரு ஏக்கர் அளவில் பூசணிக்காய் விவசாயம் செய்துள்ளார். ஒரு லட்சத்திற்கு மேலாக செலவு செய்தும் செலவு கூட வராது என காத்திருக்கும் ஆவலம். ஒரு கிலோ பூசணிக்காய் ரூபாய் 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய் வரை வியாபாரிகள் கொள்முதல் செய்வதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவரை, துவரை, கேரட், பீட்ரூட், பீன்ஸு, முள்ளங்கி, நௌக்கோல், கொத்தமல்லி, புதினா உள்ளிட்ட கீரை வகைகள் அதிகப்படியாக சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் நல்ல லாபம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் ஓசூர், பாகலூர், பேரிகை, ராயக்கோட்டை, சூளகிரி, தளி, அஞ்சட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பூசணிக்காய் விவசாயத்தின் மீது ஆர்வம் காட்டியதால் விளைச்சல் அமோகமாக விளைந்துவிட்டது. ஆனால் வாங்குவதற்கு வியாபாரிகள் இல்லாத இந்த நிலையில் தோட்டத்திலேயே காய் முற்றிலும் முதிர்ந்து விட்டது. வாங்குவதற்கு வியாபாரிகள் இல்லாத இந்த நிலையில் விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.